நம்ம முதலாளி நல்ல முதலாளி வெள்ள மனம்.
என்ன முட்டையோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறீங்க?
அது இல்லை முதலாளி, வந்து எங்கள்கிட்ட ரெகுலரா வந்து வாங்குற முட்டை கஸ்டமர் எல்லாம் போய் பக்கத்து கடையில வாங்கி கொண்டிருக்குது.
பக்கத்து கடையில வாங்குறானே, ஏன் நல்ல முட்டை தானே வித்து கொண்டிருக்கிறேன் நான். இவ்வளவு நாளா நல்லா தானே போய் கொண்டிருந்தது. ரெக்கமெண்டட் ப்ரைஸ் £2 5 pence, நான் 195 கொடுக்குறேன். சீப்பாக தான் கொடுக்குறேன், 10 பென்ஸ். என்ன பிரச்சனை இருக்கும்?
நீங்க வர முதலாளி, அவன் 2 பவுனுக்கு தான் வித்தோன்னு இருந்தவன் இப்போ 175க்கு விற்கிறான்.
175ஆ? என்ன 175? கடைக்கு பின்னாடி கூலி வளர்க்குறானா? இது கசங்கரிலேயே வாங்கி இந்த விலைக்கு வித்து கட்டுப்படி ஆகாது. என்ன செய்யறது?
முதலாளி ஒரு ஐடியா, நம்ம 150க்கு விற்போம்.
150யா? இல்லையாக்கா, சரி வராதாக்கா, அது கட்டுப்படி ஆகாதாக்கா, லாபம் வராது, ஒன்றும் வராது. இது வாங்குறோம் வாங்கட்டும், இருக்கட்டும் அக்கா, இப்படியே பார்த்துக்கொள்ளும்.
முதலாளி லாபம் வராட்டியும் பரவாயில்ல முதலாளி, கஸ்டமர் இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் வரணும் திரும்பி விற்போம் முதலாளி. அது கட்டுப்படி ஆகும் முதலாளி, அதை பார்த்துக்கலாம், மிச்சம் இதெல்லாம் யாவது பார்த்துக்கலாம். வைப்போம் முதலாளி.
நம்ம சொல்றீங்க. சரி, இப்போ ப்ரைஸை மாற்றி விடுங்க அக்கா, டெல்லியிலே மடிச்சு மாற்றி விடுங்க, 150 ஆக்கி விடுங்க.
150 இட்டுக்கு இட்டுக்கு வா.
3 days later.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்னக்கா 150 ஆக்க சொன்னீங்க, முட்டையெல்லாம் அப்படியே கிடக்குது, நீங்கள் வேற யோசனையில் இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை?
அது இல்லை முதலாளி, அவன் பக்கத்து கடைக்காரன் நம்மளோட டெக்னிக் கண்டுபிடிச்சிட்டான் முதலாளி. அவன் இப்போ 120 போட்டுட்டான். அது 4 4 முட்டையெல்லாம் எடுத்துட்டு போகுது
120 போட்டுட்டானா? அவன் கடை நடத்துறானா இல்லாட்டி என்னோட ரேஸுக்கு வந்து இருக்கிறானான்னு தெரியலையே.
முதலாளி.
நம்மளுக்கு கால் என்ன?
அக்கா, 1 பவுனுக்கு கோழிட்ட கேட்டா கூட முட்டை தராதக்கா. அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டுமாக்கா, தேவையில்லாம நீ தெருவில் இழுத்து இது பண்ணி விட்டுறாங்க அக்கா, கஷ்டமாயிரும் பிறகு. இதே பிரைஸுக்கு இருக்கட்டும், வாங்குறோன்னு வாங்கட்டும் அக்கா, விடுங்க அக்கா, போட்டியெல்லாம் வேணாம் எங்களுக்கு.
அண்ணா போட்டின்னு வந்துட்டான், விட்டா கூட 120 விற்கிறாரு, இன்னொரு 20 போய் குறைக்கிறோம் 1 பவுன். இவ்வளவும் வித்து தரேன். ரெண்டுக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஆஃபரை போடுங்கன்னா நான் வித்து காட்டுறேன். போட்டின்னு வந்தா விடக்கூடாது, நான் செய்யறேண்ணா, என்ன நம்புங்க.
இந்த தில்லாலங்கடி வேலை எங்களுக்கும் தெரியும். எங்க அண்ணன் லேசா.
என்னமோ சொல்றீங்க. இந்த ஒரு நாளைக்கு பாப்பேனக்கா, எனக்கு இது கட்டுப்படி ஆகாது. இப்போ அப்படி விற்காட்டி நான் பிரச்சனை இல்லை, நான் பழைய பிரைஸுக்கு நான் மாத்திடுவேன் அக்கா, அவ்வளோதான்.
இப்ப என்ன செய்யறதுன்னு பாப்போம். போட்டி தான்.
A few hours later.
எங்க கெசங்கரி போயிட்டு வர நேரத்துக்குள்ள முட்டை எல்லாத்தையும் காணல, களை எடுத்துட்டு போயிட்டானே யாராச்சும்.
நான் தான் சொன்னேன்ல முதலாளி, நாம தான் ஜெயிப்போம்னு. எல்லாம் வித்துட்டேன்.
அப்ப எல்லாரும் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களா? அப்ப
எல்லாரும் இல்ல முதலாளி, ஒருத்தனட்டே வித்துட்டேன் முதலாளி. ஒருத்தனை வந்து எல்லாம் வாங்கிட்டு போயிட்டான்
ஒருத்தனே வந்து வாங்கிட்டானா? ஒருத்தனுக்கு எதுக்காக்கா அவ்வளவு முட்டை, 30-40 முட்டை கிடந்தது, யாரக்கா அது வாங்கினது?
முதலாளி. நம்மளுக்கு ஒரு வெற்றி இல்லை முதலாளி, டபுள் வெற்றி. யாரு நம்மளோட போட்டி போட்டாரோ அவரையே பிசினஸ் பண்ண வச்சுட்டு என்கிட்ட வந்து அவரே வாங்கிட்டு போனார் தெரியுமா? அவ்வளவு முட்டையும் அவர் தான் வாங்கினார்
அப்ப அவ்வளவு முட்டையும் பக்கத்து கடைக்காரனுக்கு வித்துட்டீங்க.
முதலாளி. போட்டி போட்டோனே நம்ம கிட்ட வந்து வாங்க வச்சுட்டான். எவ்வளவு பெரிய வெற்றி. இனிமே அவன் நமக்கு அடிமை, நீ போட்டி போட மாட்டான்.
இப்ப அவன் முட்டை என்ன விலைக்கு விற்கிறான்னு விசாரிச்சிங்களா?
விசாரிக்காம அவர் பழைய விலைக்கே 2 பவுனுக்கே விற்கிறார் முதலாளி. அவருக்கு போட்டி சரி வராது, அவருக்கு கட்டுப்படியா இல்லை, அவர் பழைய நிலைமைக்கே மாறிட்டு.
அவன் எங்களுக்கு அடிமை இல்லையாக்கா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா. டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். என் கையில தான்.